முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி ஆறு. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. வாவென்று கருணை கொண்டு அழைத்திடும் வள்ளலே, கலியுகத்தின் தவசியே, தாயென்று உரிமையோடு அறத்தின் வழி தர்மத்தில் பொருளுதவி ஏற்று கருணை கொண்டு கருணை கொண்டு கலியுகத்தில் உலக மக்களுக்கு கந்தவேலன் ஞானத்தை உறுதியோடு அழியாமை பெறுவீர் வா வா என அனைவருக்கும் அறமாக தவமாக சர்வ சூட்சுமமாக ஆகவே குருவாக நின்று அருள் புரிகின்ற குருராஜனே அரங்கனே, குறைவின்றி உந்தனுக்கு சுப்பிரமணியர் ஞான் கூறிடுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. ஆசிதனை அரங்கன் ஞான சபையாம் ஓங்கார குடிலுக்கு ஆறுமுகன் ஞான் சக்தி ஊட்டி வழங்குகின்றேன். வரம் தரும் கலியுகத்தின் சிறந்த ஞான சபை வள்ளலாக அரங்கன் வாழுகின்ற சபையாகும். சபைதனில் சத்குருவாக சகல ஞானிகளும் சடாட்சரத்தில் ஒளியாக நிரம்பி அருள் பாலிப்பதாலே ஆதலால் உலகோர் ஓங்கார குடில் நோக்கி வந்து அரங்கன் திருவடி பற்றி ஆசி தீட்சை ஏற்பதோடு யுகமாற்றம் புரிகின்ற மகாசக்தியாக உருவாக்கும் அரங்கர் அன்னதானத்தில் அன்னதானத்தில் தொண்டும் பொருளுதவியும் அன்னதுவை கொள்கையாக ஏற்று பல திக்குகளிலும் திக்குகளிலும் எடுத்து சென்று தேசிகனின் நாம ஜபத்தோடு உறுதி கொண்டு ஆசைப்பட தர்மம் வளர்க்கின்றவர்க்கும் அரங்கன் நாமத்தை சொல்லி ஆற்றல் பட சேவையாற்றுகின்ற அனைவருக்கும் அனைவருக்கும் வேலவன் என் ஆசை பலம் கிட்டி வினை நீக்கும் வல்லமையும் விரைந்து உலக மாற்றம் செய்யும் மகத்துவமும் கிட்ட நேரும். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.